ம், கீழே நிற்கிதுல்ல, அது போதும்.
ம் காயாமல் இருக்கு.
ம், மழை பெஞ்சதில் புல்லே வந்து செடி அளவுக்கு வளர்ந்துருச்சு இல்லை?
ம் எப்படி உயரம் இருக்குது.
அதானே. தண்ணி ஓரளவுக்கு குடிச்சிடுதா மண்?
அதே எப்படி குடிக்கும்? சொத சொதன்னு வடியுது. அதே எப்படி குடிக்குமா?
மண் குடிக்காது.
இப்போ குடிக்காது. வெயில் போட்டால் தாங்க இழுப்பேன். இவ்வளோ தண்ணி கிடக்குது.
வேறு இன்னொரு சட்டி மண் அங்கேருந்து கொண்டு வந்து போட்டுக்கலாமா மேலே?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காஞ்ச மண்ணாக இருக்குல்ல.
நான் அன்னைக்கு ஒரு நைட்டு மழை இல்லைன்னு வைங்களேன், காலைல தண்ணி எல்லாம் இழுத்துறோம்.
ம், அதான் நேற்று இல்லையே ம மழை,
இன்னைக்கு தண்ணி இல்லாமல் கிடக்குது.
இன்னைக்கு பூரா இல்லை மழை. இப்போ இந்த இடத்துல ஒரு தூர் இருக்குது, பாக்கி இது எல்லாமே கொட்டி போச்சு.
செகுடி மாடு வந்தது என்ன விட்டுருந்தா கூட ஏதாவது பண்ண சொல்லியிருந்துருக்கலாம்.
தள்ளிக்கங்க தண்ணி தண்ணி.
ம்
தண்ணியை மோந்து ஊற்ற வேணாம் அந்த இடத்துல.
ம்
மோந்து ஊற்றுவோம் கேளு.
இல்லை, தண்ணி மோந்து ஊற்றுனா திரும்ப ஊறிக்கிடும்.
இது திருப்பி ஊறுமுக்கா.
அதான் நாங்கள்.
ஸ்மெல் அடிக்குதுல்ல?
வாடை அழுகிருச்சுல்ல புல்லு, புல்லு அழுகிருச்சுல்ல,
ம். புல் அழுகுன ஸ்மெல்லா இல்லை தண்ணி இருந்த ஸ்மெல்லா?
புல்லு தான் தண்ணி மேலே வர அந்த புல்லு அழுகிருச்சு பாருங்க.
ம். ஆமாம்.
அது அப்போ அழுகும் போது வந்து அந்த வாடை வந்துடும்.
மண்ணுகளை அந்த இடத்துல குமிச்சிட்டோம்னா தண்ணி அந்த இடத்துல இருக்காது, வெளியில் வந்துடும்.
நிற்காம கொஞ்சம் வெளில வரும், வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
அப்படியே எரியும் எரியிரும்.
வெயில் அடிச்சதுன்னா உடனே காஞ்சிரும். ம், இறுகிரும். நாளைக்கு ஒரு நாள் வெயில் அடிச்சதுன்னா நல்லா தான் இருக்கும்.
இலவுரா கறி குருத்து நல்லா இருந்துச்சுன்னா கூட தேவையில்ல.
பச்சை இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அதுதானே முழுசாக கருகக்கூடாது. அப்போ மேலே குருத்தில் ஏதாவது கொஞ்சம் வந்தால் கூட பிக்கப் பண்ணிக்கிடும்.
இலை இடையில வந்து கனவு இருக்கிறான்.
ம்.
இந்த இலைக்கு அந்த கனவு கனவு இருக்குது பாருங்க, இலை இலை இருக்குல்ல, இதிலே கிளை அடிக்கும் பச்சை இருந்துச்சுன்னா இதிலே அடிச்சிடும்.
ஆமாம் ஆமாம். ம் ம். இல்லை, அதை சைடு அடிக்கிறத விட மேலே அடிச்சதுன்னா இன்னும் பிரச்சனை இல்லாமல் மேலே வரைக்கும் கொண்டு போயிடலாம்.
ஏன்
சைட்லேருந்து ஆ
மேலே அடிக்காது,
மேலே அடிக்காது.
மேலே அடிக்காது, இன்னமும் சைடாக தான் அடிக்கும். நான் என்ன கேட்குறேன்னா மேலே இருக்கிற சைடு அப்படி அடிச்சதுன்னா இன்னும் நல்லது தானே. அப்படியே மேலே பிக்கப் பண்ணி கொண்டு போயிடலாம்.
சாத்தியான புல்லு
பள்ளமாக இருக்கா?
அதுக்கு அமுக்கிறேன் போட்டு.
ம்.
நீ வெட்டி வெட்டி அடுத்து திருத்துரும்.
அதான் அதனால வர முடியறது இல்லை.
புல்லு கம்பட்டியை போட்டு வெட்ட முடியல.
புல் செத்து போன புல்லாக இருக்கிறதுனால அது கண்ணுக்கு தூருக்கு போகிறதுனால அதனால் எதுவும் பாதிப்பு இருக்காது.
உரம் தானே, உரம் தானே அது.
தூருக்கு அணைக்கிறோம்ல. ம், உரமாக தான் போய் சேருமா அதுக்கு?
ஆமாம்,
இல்லை, அது ஈரமாக இருக்குல்ல, அதனால் சொல்கிறேன்.
இதெல்லாம் ஒன்றும் பண்ணாதுங்க.
ஒன்று பண்ணாதுப்பா.
ம்
சொல்லு பாரு, வயசுல என்ன பண்ணுறான்?
ம்.
வயலில் என்ன புல்லு பூரா வெட்டி செதுக்கி விட்டா நடவு நடுறான்.
புல்லே உரமாக்கிட்டீங்க.
ஆமாம்,
வெளியே முடிஞ்சதை வெட்டி விட்டுறலாமே, எங்கிட்ட வெட்டி உடச்சிடலாம்.
இப்போ அதான் இப்போ கண்ணு சுற்றி இருக்கிற இடத்துல மண் போட்டுட்டு அதுக்கு சுற்றி இருக்கிறதுல தண்ணி இருந்தால் கண்ணுக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்காது.
இப்போ உங்களுக்கு இப்போ நாளைக்கு வெயில் அடிச்சுன்னு வைங்களேன், மேலே உள்ளது காயும்.
ம்.
அப்படி இருந்தால் தண்ணி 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 கொஞ்சம் இழுக்கும்,
இறுகிரும், கீழே உள்ளது கொஞ்சம் இழுக்கும். சொல்ல வரீங்க
கண்ணையும் பாதிக்கும்.
களைக்கொல்லியா?
அது இந்த நிலத்து பூச்சி பூரா கொண்டு விடும், மண்புழு பூரா கொண்டு.
மண்புழு பூரா கொண்டு போடும்.
எது களத்து கொ களைக்கொல்லியா?
களைக்கொல்லி
சரி. ப ஆமாம் ஆமாம்
களைக்கொல்லி இப்போ அடிச்சோம்னு வைங்களேன், புல்லு பூரா கருகி போயிடும். அப்போ வந்து கீழே அந்த மண்புழு இருக்குது தானே, பூரா செத்து போயிடும்.
ஆமாம். ஓ, மண்புழுவும் சேர்ந்து செத்து போயிருங்கிறதுனால ஒரு உரமாக வந்து செடிக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்காது, போயிடும்.
ஆ
களைக்கொல்லி வந்து செடிக்குள்ள எல்லாம் போடலப்ப, இந்த இப்படி ஓரத்துல வேண்டாத இடமா
அட நான் போகவும் முடியல, கடை பக்கம் போனால் தானே பண்ணலாம். ஆறாம் நாள் போனேன். சரி தான் அனுப்பிச்சுறேன்.
சொல்லாமல் நான் தெரியுறேன்.
அப்படியே இருக்கு அண்ணன்.
இப்போ நான் வரும்போது கேட்டுச்சு,
ம்.
வண்டி என்னட்ட இருக்கு, ஆளாக நான் பார்க்கலன்னு.
ஃபோன் நம்பர் இருக்கிறனால பெருந்தொல்லையாக இருக்குப்பா. அதுக்கு ஃபோன் நம்பரையும் காணுமே.
இப்போ வயலில் வந்து தண்ணி ரொம்பிருச்சுன்னா அது வெளியேற்றுறதுக்கு பாதை இருக்குது, நீங்கள் அது வழியாக கொண்டு போக வச்சிடுறீங்க. இப்போ இந்த இதுக்கெல்லாம் வந்து வெளியில் போகிறதுக்கு பாதைகளே கிடையாதுன்னா இதுக்கு என்ன எப்படி போயிருக்குங்கிறீங்க?
இதில் தண்ணி வெளில போயிருக்குமுங்க. இதில் தண்ணி வெளில போகுங்க.
அதை வெட்டி மண்ணை
இல்லை இங்கே
அந்த மண்ணாட இங்கே மேடு போட்டனால தண்ணி போகலை வெளியில்.
இங்கே அங்கிட்டு அந்த சைடு மேடாக இருக்குது, இந்த சைடு பள்ளமாக இருக்குங்கிறனால இங்கே பெய்கிற தண்ணி இங்கே இருந்து போயிடுதுங்கிறீங்களா?
அதைத்தான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த மண் குணா கொட்டி மேடாக்கிட்டாலா இல்லையா, அதனால தான் உங்களுக்கு தண்ணி போகாமல் இருக்குது.
ஆமாம்.
காரணம்
இந்த தண்ணி அப்போ கொள்ளைக்காடாக இருந்தாலும் இந்த தண்ணி இழுத்துருக்குமா? ஏற்கனவே இழுத்து இருந்திருக்கும்.
அது அந்த பிள்ளையோட மாடு கூட இங்க வந்துச்சு, அதை காணும்.
ம்.
இந்த இதெல்லாம் சுத்தம் பண்ண கருகலை
கருகெல்லாம் ஆனால் வாடி இருக்குது அந்த இடம்.
வாடி இருக்குது, இன்னும் கருகலை.
ம்.
ஆனால்
பச்சையாக இருக்கிறதுனால ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் ஏற்கனவே மேலே உள்ளது வாடினது கொஞ்சம் எந்திரிச்சிருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும்.
இது கொஞ்சம் நிமிந்துக்குச்சுன்னு வைங்க அப்படியே.
அது வெயில் அடிக்க தான் நிமிருன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
பார்ப்போம் என்னங்கிறது.